ஒருத்தன் கேட்கான், கருப்புசாமி என்னை வந்து தேவையில்லாமல் ஒருத்தன் ஹிம்சைப்படுத்தி விட்டானே, அவனுக்கு ஏன் அந்த துர்க்குணம் ஏற்பட்டது அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். என்ன பதில் சொல்றது? மகனே, உனக்கு சாப்பிட்றதுக்கு மிகவும் என்ன பிடிக்கும்? எனக்கு நெய் ரொம்ப பிடிக்கும். உன் தம்பிக்கு பிடிக்குமா? பிடிக்காது. உங்க அப்பாவுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. உங்க அப்பாவுக்கு என்ன பிடிக்கும்? புரோட்டா பிடிக்கும். ஆனா உனக்கு பிடித்த உணவு உன் தம்பிக்கு பிடிக்கல, உன் தம்பிக்கு பிடித்த உணவு உங்க அப்பனுக்கு பிடிக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நடைமுறை பதிவீடுகள் இருக்கு. இந்த நடைமுறை ஒழுக்கம் நடைமுறை பதிவீடுகளுக்கு தகுந்தாற் போல தான் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயம். ஒருத்தன் பிறத்தையாருக்கு நன்மை செஞ்சு வாழணும்னு பிறந்திருப்பான், இன்னொருத்தன் இவனை நன்மை செய்ய விடக்கூடாது தடுக்கணும்னு சொல்லி இன்னொருத்தன் பிறந்திருக்கான். இந்த ரெண்டு பேருக்கும் இடையில இவங்க ரெண்டு பேரையும் ஓட்டி திரிப்பது எப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் இருப்பான். இவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒருத்தன் இருப்பான், தான் மட்டும்தான் வாழணும், இன்னொருத்தன் வாழக்கூடாதுன்னு நினைப்பான். இது எல்லாம் அந்த மனித உலகத்துல அறியாமையில் இருக்கக்கூடிய பாவிகளின் சிந்தனை. நீ புண்ணியமா வாழணுமே, அதுக்கு என்ன